Ponni நதி எனும் காவிரி வளம் சேர்க்கும் தஞ்சை தரணியில் 300 ஆண்டுகளுக்கு முன் பிறந்த அருளாளர்தான் abirami pattar. அமிர்தலிங்க ஐயர் என்பவருடைய புதல்வராக பிறந்தார் abirami pattar. அவருடைய உண்மையான பெயர் சுப்பிரமணியன். பரம்பரை பரம்பரையாக சங்கீத பயிற்சியும் தேவி உபாசனையும் அமைந்த குடும்பத்தினர் என்பதனால் இவர் சிறுவயது முதலே திருக்கடவூரில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ அபிராமி அம்மையை மிகுந்த அன்புடன் வழிபட்டு வந்தார். தமிழிலும் வடமொழியிலும் சங்கீதத்திலும் கற்று தேர்ந்தார் abirami pattar. சிறு வயதிலிருந்தே அபிராமி அன்னையின் பரம பக்தராக இருந்தார். இதனால் சுப்பிரமணியன் என்ற பெயர் மறைந்து abirami pattar என்று மக்களால் அழைக்கப்பட்டார். இப்படி கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றிலும் சிறந்து விளங்கியவர். தெய்வ பக்தியிலும் முதிர்ச்சி அடைந்து காணப்பட்டார் abirami pattar. தன்னுடைய அப்பாவை குருவாக கொண்டு காயத்ரி மகாமந்திரத்தின் அரும் பொருளையும் சக்கர வழிபாட்டின் முறைகளையும் நன்கு அறிந்து கொண்டார் abirami pattar. தேவியின் வழிபாட்டு முறைகளால் இயற்கையாக கவிதை பாடக்கூடிய இயல்பையும் பெற்றிருந்தார். அபிராமி அம்மையின் திருக்கோலத்தை தன்னுடைய இதயத்தில் நிலைநிறுத்தி ஞான நிலையிலேயே நிலைத்திருந்தார் abirami pattar. அது மட்டுமில்லாமல் தன்னுடைய வீட்டிலும் சக்தி பூஜையையும் ஸ்ரீசக்கர பூஜையையும் தவறாமல் செய்து வந்தார். திருமணம் முடிந்த பின்பும் இல்லற வாழ்க்கையில் ஒரு பற்றற்ற நிலையிலேயே வாழ்ந்து வந்தார் abirami pattar. அபிராமி பட்டரை அபிராமி பக்தர் என்று சொல்வதை விட அபிராமி பித்தர் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு அன்னையின் மீது பித்தனாக இருந்தார் abirami pattar. அபிராமி பட்டரின் சிந்தனையும் செயலும் அபிராமி அம்மையின் திருப்பாதங்களிலேயே ஒன்றியிருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த அபிராமி அம்மையின் மனம் கரையத் தொடங்கியது. தனது அன்பு அடியரான அபிராமி பட்டரின் பக்தியை உலகிற்கு உணர்த்த எண்ணினார். உடனே தனது திருவிளையாடலை நடத்த நினைத்தார் உமையம்மையான அபிராமி அம்மை. அப்போது தஞ்சையை தலைநகராக கொண்டு மகாராஷ்டிரா வம்சத்தைச் சேர்ந்த முதலாம் சரபோஜி மன்னர் ஆண்டு வந்தார். இவரது காலம் 1675 முதல் 1728 வரை. இவர் தெய்வ பக்தியும் மதப்பற்றும் மிகுந்தவர். அவர் ஒரு தை அமாவாசை தினத்தன்று காவிரி சங்கமத்தில் நீராட எண்ணி தம் பரிவாரங்களுடன் காவிரி பூம்பட்டினம் சென்று தன் நேர்த்திக் கடனை நிறைவு செய்த பின் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர், ஸ்ரீ அபிராமி அம்பிகையையும் தரிசனம் செய்து கொள்ள திருக்கடவூரை சென்றடைந்தார். அரசர் திருக்கோவிலுக்கு உள்ளே சென்ற பொழுது கோவிலில் abirami pattar அம்பிகையின் முன் புற உலக நினைவு ஏதுமின்றி தியான நிலையில் அமர்ந்திருந்தார். மன்னரின் வருகையை கூட கவனிக்காமல் பட்டர் இருப்பதை பார்த்த மன்னர் வியப்பில் அருகில் இருந்தவர்களை நோக்கி இவர் யார் என்று கேட்டார். அருகில் இருந்தவர்களோ, இவர் ஒரு பித்தர், தம் குல ஆச்சாரங்களையெல்லாம் கைவிட்டுவிட்டு ஏதோ ஒரு துர்தேவதையை வழிபடுகின்றவர் என்று கூறினார்கள். ஆனால் சரபோஜி மன்னர் அவர்கள் சொன்னதை நம்பவில்லை. இதனால் திரும்பி வரும்போது பட்டரின் உள்ளுணர்வை அறிய விரும்பிய மன்னர், பட்டரே, இன்று என்ன திதி என்று கேட்டார். இவ்வுலக நினைவு ஏதுமின்றி தியான நிலையில் அமர்ந்திருந்த அபிராமி பட்டர் அம்பிகையின் அருள்மிகு தோற்றத்தை ஆனந்தமாய்க் கண்டு பரவசமுற்றிருந்த நிலையில் மெய்மறந்து வாய்க்குழறி இன்று பௌர்ணமி என்றார். அபிராமி அம்மையின் அழகையும் பெருமைகளையும் மனம் குளிர பாடுபவன் என்றார். இதை கேட்டதும் சரபோஜி மன்னர், இன்று அமாவாசை உண்டா, எத்தனை நாழிகை இருக்கிறது என்று கேட்டார். அபிராமி அம்மையின் மீது உள்ள ஆபரணங்களில் ஒளிப்பிழம்பில் மூழ்கி திளைத்திருந்த அபிராமி பட்டர், இன்று அமாவாசையா? இல்லை, இன்று பௌர்ணமி என்று சொன்னார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதும் அபிராமி பட்டரின் பார்வை அபிராமி அம்மையின் பேரொளியிலேயே மதிமயங்கி இருந்தது. அபிராமி பட்டர் கூறியதை கேட்ட சரபோஜி மன்னன், என்ன இன்று பௌர்ணமியா என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். சரிதான், இந்த மக்கள் கூறுவது போல இவர் ஒரு பித்தர்தான் என்று நினைத்தார். சற்று கோபத்துடன் சரபோஜி மன்னர் அபிராமி பட்டரை பார்த்து, இன்று முழு நிலவு நாள் இல்லை என்றால் இவருக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். சரபோஜி மன்னர் கூறிய வார்த்தைகள் அபிராமி பட்டரின் காதுகளில் விழவே இல்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அபிராமி அம்மையின் கோவிலில் இருந்து புறப்பட்டு தனது வீட்டிற்கு சென்றார் அபிராமி பட்டர். அப்போது அங்கிருந்தவர்கள், இப்படித்தான் அரசரிடம் பேசுவீர்களா என்று கூறினார்கள். இன்று அமாவாசை, அதை சொல்வதற்கு பதிலாக பௌர்ணமி என்று கூறிவிட்டீர்களே, அரசர் உன்மீது கோபத்துடன் சென்று விட்டார் என்று கூறினார்கள். இவர்களது பேச்சை கேட்க கேட்க சுய உணர்வை பெற்றார் அபிராமி பட்டர். இன்று அமாவாசையா, நான் பௌர்ணமி என்று மாற்றி சொல்லிவிட்டேனே என்று குழம்பியபடி வீட்டிற்குள் நுழைந்தார் அபிராமி பட்டர். கோவிலில் நடந்ததை தன்னுடைய மனைவியிடம் சொல்லி மனம் வருந்தினார் அபிராமி பட்டர். நீங்கள் கவலைப்படாதீர்கள், அபிராமி அம்மையின் பாதத்தை சரணடையுங்கள் என்று கூறினார் அபிராமி பட்டரின் மனைவி. உடனே அபிராமி பட்டர், இப்போதே தன்னுடைய தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுகிறேன் என்று கூறிக்கொண்டு திரும்பவும் ஆலயத்திற்கு ஓடிச் சென்றார். அபிராமி அம்மையின் கோவில் வாசலில் பெரிய தீக்குழி ஒன்றை ஏற்படுத்தினார்கள். அதன் இரு பக்கமும் கால்கள் நட்டு மேல் விட்டம் போட்டு தீக்குழிக்கு நடுவாக 100 பொறிகள் கொண்ட பெரிய உரி ஒன்றை கட்டி தொங்கவிட்டார் abirami pattar. abirami pattar இப்படி செய்து கொண்டிருப்பதை பார்த்த ஊரார்கள் அனைவரும் அபிராமி அம்மையின் கோவிலுக்கு வந்தனர். அபிராமி பட்டர் முதலில் அந்த குழியில் நெருப்பை வளர்த்துவிட்டு கையில் ஒரு ஏடும் எழுத்தாணியும் எடுத்துக்கொண்டு அந்த தொங்கிக் கொண்டிருந்த உரியின் மீது ஏறி அமர்ந்தார்.
அபிராமி பட்டர் இவ்வாறு செய்து கொண்டிருக்க அபிராமி பட்டரின் மனைவியோ அங்கு ஓடி வந்தார். மக்கள் அனைவரும் அபிராமி பட்டருக்கு வழிவிட்டனர். தன்னுடைய கணவரின் செயலை பார்த்து அவரால் கரம் குவிக்க முடிந்ததே தவிர தன்னுடைய கணவரை தடுக்கக்கூடிய சக்தி அவருக்கு இல்லை. உடனே அபிராமி பட்டரின் மனைவி அபிராமி அம்மையின் சன்னதிக்கு ஓடினார். கண்ணீர் விட்டு கதறி அழுது தன்னுடைய திருமாங்கல்யத்தை கையில் எடுத்து அம்மையே நீயே கதி என்று அம்மையின் திருப்பாதங்களை பற்றி கொண்டார். இந்த சூழ்நிலையிலும் அபிராமி பட்டரின் செயலை சிலர் ஏளனம் செய்தார்கள். உரியில் அமர்ந்த அபிராமி பட்டர் தலைமீது கரம் குவித்து ராஜகோபுரத்தை தரிசித்து கோவிலுக்குள் இருக்கும் பிள்ளையாரை தியானித்தார். பக்தியால் மெய்மறந்து அபிராமி பட்டரின் கண்களில் நீர் அருவியாக கொட்டியது. உடனே தாரமற் கொன்றையும் செண்பக மாலையும் எனும் விநாயக காப்புச் செய்யுளை அபிராமி பட்டர் தன்னுடைய திருவாயால் பாட அதையே அவர் திருக்கரம் எழுதத் தொடங்கியது. அதன் பிறகு உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே என தொடங்கும் அந்தாதியை பாடினார். பாடிக்கொண்டிருக்கும் போதே எழுதவும் செய்தார். அபிராமி பட்டரின் பாட்டை கேட்ட பக்தர்கள் எல்லோரும் பரவசத்தில் மூழ்கினார்கள். அந்தாதி என்பது ஒரு பாட்டின் இறுதியில் உள்ள எழுத்து அசை, சீர் அசை எனும் ஐந்தினுள் ஏதேனும் ஒன்று அடுத்த பாட்டிற்கு ஆதியாக அமையுமாறு பாடக்கூடியது. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 100 பாடல்களும் அந்தாதியாக அமைந்தாலும் இறுதி பாட்டின் இறுதிச் சீர் முதல் பாட்டின் முதல் சீரில் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் உரியில் நூல் ஒன்றையும் அறுத்து கொண்டே வந்தார் அபிராமி பட்டர். 78 பாடல்கள் பாடி முடிந்தது. உரியின் 78 கயிர்கள் அறுபட்டு விட்டன. உரியோ சரியான நிலையில் இல்லாமல் தடுமாறிக்கொண்டே வந்தது. அங்கு கூடியிருக்கக்கூடிய மக்கள் பக்தியுடனும் ஒருவித பயத்துடனும் மெய்மறந்து நின்றனர். இன்னும் அபிராமி அம்மை வந்து அபிராமி பட்டரை காப்பாற்றவே இல்லையே என்றும் சூரியனும் மேற்கு திசையில் அஸ்தமனமாக போகிறது என்றனர். அபிராமி பட்டர் இவ்வாறு செய்வதை கேள்விப்பட்ட சரபோஜி மன்னரோ கோவிலை நோக்கி வந்தார். எதை பற்றியும் கவலைப்படாத அபிராமி பட்டர் அபிராமி அம்மையின் பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார். அப்போது 79வது பாடலாகிய விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு, அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ்நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே என்று பாடினார்.
இந்த பாடலில் அபிராமி தேவி கண்களின் பார்வையாலேயே அருளை பொழிபவள் என்றும், வேதங்கள் சொன்ன வழியில் அவளை வணங்க தனக்கு மனம் உண்டு என்றும் abirami pattar கூறுகிறார். அப்படி இருக்க தன்னை துன்பத்திற்கு உட்படுத்தி பாவங்களை செய்து நரக குழியில் விழுந்து துன்பப்படும் தீயவர்களோடு தான் ஏன் சேர வேண்டும் என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். இந்த பாடல் படித்தவுடன் உடனே ஏட்டையும் எழுத்தாணியையும் கீழே வைத்து விட்டார் abirami pattar. எப்படியும் இவ்வுலக தொடர்பை நாம் அறுத்து கொள்ள வேண்டியதுதான் என்று தீர்மானித்தார். அந்த நேரத்தில்தான் அபிராமி அம்மை அபிராமி பட்டரின் முன் தோன்றினார். தன் அருட்குழந்தை இப்படி வருந்துவதை எத்தனை நேரம்தான் பார்த்து கொண்டிருப்பார் அபிராமி. தன்னுடைய காதில் அணிந்து கொண்டிருந்த தண்டை ஒன்றை கழற்றி விண்ணை நோக்கி வீசினார் அபிராமி அன்னை. எல்லாம் கண் இமைக்கும் நேரத்தில் நடந்தேறியது. ஆஹா, இந்த காட்சியை என்ன சொல்வது? உதிக்கின்ற செங்கதிர் போல அத்தடாகம் பேரொளி பொங்க இருண்ட வானில் உலகமெங்கும் பௌர்ணமி நிலவு போல ஒளி வீசியது. உடனே அபிராமி அம்மை அபிராமி பட்டரை பார்த்து, அன்பனே, நீ அரசனிடத்தில் கூறியபடி நிலவை விண்ணில் பார் என்று திருவாய் மலர்ந்தார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் ஆனந்தம் அடைந்தார்கள். அரசரோ அதிசயித்து நின்றார். abirami pattar கண்களில் இருந்து நீர் ஆறாய் பெருகியது. அம்மையே, என்னையும் உன் அடியார்களில் ஒன்றாக சேர்த்து கொண்டாயே, நான் பாக்கியசாலியானேன். நான் உரியில் திரியறுத்தேன், நீயோ நான் செய்த வினையெல்லாம் அறுத்து விட்டாயே, என்னே உன்னுடைய அருள், உன்னுடைய கருணைதான் என்ன என்று கூறி பூரிப்படைந்து உரியில் இருந்து கீழே இறங்கினார் abirami pattar. பார்த்து கொண்டிருந்த பக்தர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். அபிராமி பட்டரின் மனைவியோ ஓடி வந்து அபிராமி பட்டரின் காலில் விழுந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். அம்மை எனக்கு மாங்கல்ய பிச்சை அளித்து விட்டார் என்று கூறினார். இதை பார்த்து கொண்டிருந்த சரபோஜி மன்னரும் அபிராமி பட்டரை அடிபணிந்தார். அபிராமி பட்டரை ஏளனம் செய்து எள்ளி நகையாடியவர்கள் எல்லாம் அபிராமி பட்டரை போற்றி தொழுதார்கள். அபிராமி பட்டரை வணங்கிய மன்னன், சுவாமி, உங்கள் பெருமையை நான் அறியாமல் போனேன். இந்த திரு அந்தாதியை தொடர்ந்து பாடி அருளாசி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். abirami pattar அதற்கு இசைந்து கோவிலுக்குள் சென்று அம்மையின் சன்னதிக்கு எதிரில் அமர்ந்து தொடர்ந்து பாடினார் abirami pattar. இப்படி ஒவ்வொரு பாடலாக பாடும் போதும் உரியின் கயிறு கழன்று விழுந்து கொண்டே வந்தது. இறுதியாக 100வது பாடலில் திருவடி பாதங்களை சரண் புகுவதற்கான மார்க்கத்தையும் காட்டிவிட்டார் abirami pattar. 100வது பாடல் பாடியதும் உரி கழன்று நெருப்பில் விழுந்து எரிந்து போனது. பக்தர்கள் அனைவரும் அந்த சாம்பலை பிரசாதமாக எடுத்துச் சென்றனர். அதன் பிறகு தான் அதுவரை பாடிய நூற்பயனை abirami pattar ஆத்தாலே எங்கள் அபிராமி வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாலே என்ற பாடலை பாடி முடித்தார். இப்படி காப்பு நூற்பயன் சேர்த்து 102 பாடல்களை கொண்ட அபிராமி அந்தாதியை பக்தி காவியமாக சமர்ப்பித்தார் abirami pattar. இந்த பாடல்கள் தமிழ் இலக்கியத்தில் abirami anthathi என்ற பெயரில் வந்தன. அந்தாதி என்றால் அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் துவக்கம். முதல் பாடல் எந்த வார்த்தையில் முடிந்ததோ அதே வார்த்தையில் அடுத்த பாடல் தொடங்க வேண்டும். அபிராமி அந்தாதியில் மொத்தம் 100 பாடல்கள் உள்ளன. இவை அனைத்தும் ஒரே இரவில் பாடப்பெற்றது. அபிராமி அந்தாதியில் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால், முதல் வரி உதிக்கின்ற என்ற வார்த்தையுடன் ஆரம்பிக்கும் முதல் பாடல் அதே வார்த்தையை கடைசி வார்த்தையாக கொண்டு 100வது பாடல் முடிவடைகிறது. அந்த பாடல் குழையை தழுவிய கொன்றையர் தார்கமழ் கொங்கை வள்ளி கழையை பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழைய பொருத்திரள் வேரியும் பாணமும் வெண்ணகையும் உழையை பொறுக்கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. இப்படி நடந்ததையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சரபோஜி மன்னர் அபிராமி பட்டரை பார்த்து, நீங்கள் உண்மையாகவே அபிராமி பட்டர்தான். சரபோஜி மன்னரும் அபிராமி பட்டருக்கு காணிக்கையாக ஏராளமான விளைநிலங்களை கொடுத்தார். ஆனால் abirami pattar அதனை மறுத்தார். இருந்தாலும் தங்கள் வழியினருக்காவது, அதாவது சந்ததியினருக்காவது ஆகும் என்று செப்பு பட்டயம் ஒன்றை எழுதி கொடுத்தார் சரபோஜி மன்னர். இன்றளவும் அவரது வாரிசு வழியினரிடம் அந்த பட்டயம் உள்ளது. abirami pattar அபிராமி அந்தாதியோடு திருக்கடவூர் கள்ளவாரண பிள்ளையார் பதிகம், அமுதகடேஸ்வரர் பதிகம், காலசம்ஹார மூர்த்தி பதிகம், அபிராமி பதிகம் போன்றவற்றை பாடியுள்ளார். திருக்கடையூரில் இன்று abirami pattar வாழ்ந்த வீடு உள்ளது. திருக்கடையூர் மேல் வளாகத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது வீடு abirami pattar வீடு. ஒவ்வொரு வருடமும் திருக்கடையூர் அபிராமி ஆலயத்தில் தை அமாவாசை அன்று இரவு 8 மணி அளவில் தருமபுர ஆதீனம் குரு மகா சன்னிதானம் மற்றும் இளைய சன்னிதானம் இடத்தில் abirami pattar விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அப்போது ஆயிரக்கணக்கானவர்கள் முன்னிலையில் abirami anthathi பாடப்படும். இந்த சமயத்தில் அபிராமி அம்மை நவரத்தின அங்கி அணிந்திருப்பார். ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் அம்மனுக்கு தங்க காசு சமர்ப்பித்து தீப ஆராதனை நடைபெறும். 79வது பாடலின் முடிவில் கொடிமரத்திற்கு அடியில் பௌர்ணமி நிலவு தோன்றுவது போன்ற ஐதீக நிகழ்வு நடைபெறும். அப்போது கோவிலின் அனைத்து விளக்குகளும் அணைக்கப்படும். இருளில் பௌர்ணமி நிலவு ஒளி வீசுவது போன்ற தெய்வீக பெருவிழா. தன்னை முழுமையாக நம்பும் பக்தர்களுக்கு அபிராமி அம்மை எதுவும் செய்வாள் என்பதற்கு abirami pattar விழா சான்று.
இருண்ட வானத்தில் நிலவெழ செய்தது பட்டரின் பக்தி என்றால், ஒளிர வேண்டிய காலை பொழுதை இருள்மயமாக்கியது நளாயினி என்ற பதிவிரதையின் சக்தி. அதாவது மகாபாரத இதிகாசத்தின் ஒரு கிளைக்கதைதான் நளாயினியின் வரலாறு. கணவனை கடவுளாக பார்க்கும் கற்புக்கரசி நளாயினி மௌத்கல்யர் எனும் முனிவரை மணந்து இல்லறம் கண்ட இனிய மகள் அவள். 4 வேதங்களை நன்கு கற்றிருந்தாலும் முன்கோபத்தை வெல்ல முடியாதவராக இருந்தார் மௌத்கல்யர். விதிவசத்தால் புத்தி பேதலிக்க தன் மனைவியின் கற்பை சோதிக்க வேண்டி தன் தவ வலிமையை பயன்படுத்தி வயோதிக தோற்றத்தையும் குஷ்டரோகத்தையும் பெற்றார். ஆனால் பத்தரை மாற்று தங்கமான நளாயினி சற்றும் முகம் சுழிக்காமல் அருவெருப்பு சிறிதுமின்றி கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை எந்த குறையும் வைக்காமல் செய்து வந்தாள். தொழுநோயின் தீவிரத்தால் முகம் விகாரமடைந்து சதையெல்லாம் தோய்ந்து போய் எலும்புகளே மீதமிருந்த அந்த அவல நிலையிலும் மௌத்கல்யரின் மனம் தாசியை நாடியது. மனைவியை அழைத்து தன்னை தாசி வீட்டுக்கு அழைத்து போகச் சொன்னார். வெறும் எலும்புகள் மட்டுமே கூட்டணி அமைத்து உயிரை சுமந்து நிற்கும் கணவனின் உடலை ஒரு கூடையில் இட்டாள் நளாயினி. காசில்லாமல் போக முடியுமா? கழுத்தில் அணிந்திருந்த நகையை கழட்டி கொடுத்தாள். காசுக்கு உடலை விற்கும் கணிகையின் வீட்டுக்கு கணவனை சுமந்து சென்றாள். முப்பொழுதும் முக்கண்ணியை தொழும் பட்டருக்கு சோதனை மன்னன் ரூபத்தில் வந்ததென்றால், பொறுமையின் திலகமாய் திகழ்ந்த நளாயினிக்கோ சோதனை மாண்டவியர் என்ற முனிவர் வடிவத்தில் வந்தது. கணவனின் ஆசையை நிறைவேற்றிய திருப்தி நெஞ்சத்தை நிறைந்திருந்தாலும் உடல் சோர்வுற்றதால் தளர்ந்த நடையுடன் தலையில் கணவனின் பாரம் கனக்க கூடையை சுமந்து வந்து கொண்டிருந்தாள் நளாயினி. அவள் தலைமேல் இருந்த கூடை அரசனின் ஆணையால் கழுவேற்றப்பட்ட மாண்டவியர் என்ற முனிவரது காலில் அப்போது இடித்தது. மாண்டவியர் சிறந்த தவசீலர், எப்போதும் யோக நிலையிலேயே இருப்பார். ஒரு சமயம் திருடர்கள் சிலர் இவர் ஆசிரமத்தில் ஒளிந்து கொள்ள, திருடர்களை கண்டுபிடித்து கைது செய்த காவலர்கள் இந்த முனிவரையும் கூட்டுக்களவாணி என்று நினைத்து பிடித்துச் சென்று அரசன் முன் நிறுத்துகின்றனர். அந்த மன்னனும் ஆராயாமல் அனைவரையும் கழுவேற்ற சொல்கிறான். அப்படி கழுமரத்தில் ஆணியடித்து தொங்கவிடப்பட்ட மாண்டவரின் காலில்தான் கூடை இடித்தது. வலி பொறுக்காமல் மாண்டவியர் சற்றென்று சாபமளித்தார். நாளை சூரியன் உதிக்கும் வேளையில் நீ விதவையாக கடவாய் என்று சாபமளித்தார். இது நளாயினி நெஞ்சில் ஈட்டியாய் பாய்ந்தது. துடித்தாள், துவண்டாள். தன் தவறை மன்னிக்கும்படி முனிவரிடம் மன்றாடினாள். ஆனால் முனிவர் மனம் இறங்கவில்லை.
துக்கம் நெஞ்சை அடைக்க கலங்கி நின்றாள். நிலைமையின் விபரீதம் ஆவேசமாய் வெடித்தது. வான் நோக்கி நிமிர்ந்தாள். பொங்கி எழுந்து பேசினாள். இந்திராதி தேவர்களே, நான் பதிவிரதை என்பதும் என் கணவருக்கு செய்த பணிவிடைகளில் குறையேதும் இல்லை என்பதும் மெய்யானால் நாளை முதல் சூரியன் உதிக்காமல் போகட்டும் என்றாள். மறுநாள் காலை வந்தது. கதிரவன் வரவில்லை. எங்கும் இருள். இருண்டது பூலோகம். தேவர்கள் அனைவரும் மாண்டேவரிடம் கெஞ்சி கூத்தாடி சாபத்தை திரும்ப பெற செய்த பின் 1000 கரங்கள் நீட்டி அகிலத்தை அணைக்க வந்தான் ஆதவன். நோய் நீங்கி இளமை பெற்ற மௌத்கல்யர் மனைவியோடு பல்லாண்டு இன்பமாக வாழ்ந்திருந்தார். ஆலமுண்ட நீலகண்டனை ஆபத்திலிருந்து காத்தது அன்னை உமையவள் தாடகம் என்பார் ஆதிசங்கரர். அத்தகைய மகிமை வாய்ந்த தாடகத்தின் உதவியோடு காரிருளை பேரொளியாய் மாற்றிய abirami pattar புகழும், ஓடும் பொழுதை நில் என்று சொன்ன கற்புக்கரசி நளாயினி புகழும் காலங்காலமாய் நிலைத்து நிற்கிறது.